வணக்கம். பிஷப் ஹீபர் கல்லூரியில் உள்ள ஊட்டச்சத்து மற்றும் உணவு முறையியல் துறையும் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மாநில மன்றம், உயர்கல்வித்துறை, தமிழ்நாடு அரசு, சென்னை இணைந்த அவர்களின் நிதி உதவியுடன் குமாரவயலூர் கிராமத்தில் உள்ள சுய உதவிக்குழு பெண்களுக்கான பெண்கள் உறுப்பினர்களின் தொழில் முனையும் வாய்ப்பை மேம்படுத்துவதற்காக சிறுதானியங்கள் சார்ந்த பேக்கிங் மற்றும் கன்ஃபெக்ஷனரி ப்ராடக்ட்டை வந்துட்டு நாங்கள் ஜூன் 24லேருந்து ஜூன் 28 வரைக்கும் இந்த ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்துட்டு நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு கிராமத்தில் வாழக்கூடிய சுய உதவிக்குழு மக்களின் வாழ்வாதாரத்தை வந்துட்டு உயர்த்துவதற்காகவும் இந்த ப்ரோக்ராமோட இதை யாரெல்லாம் பெனிஃபிஷியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு 3 சுய உதவிக்குழுவோட மக்கள் வந்திருக்கிறாங்க, பெண்கள் வந்திருக்கிறாங்க. இந்த 3 சுய உதவிக்குழு பெண்களில் வந்துட்டு 12 பேர் 12 பேர் மொத்தம் 36 மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. இந்த 36 மெம்பர்ஸோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு அவங்களுக்கு தேவையான சில பேசிக் நீட்ஸை வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இந்த ப்ரோக்ராமை வந்துட்டு நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ரோக்ராமை வந்துட்டு நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் காலேஜிலேருந்து இந்த ஊட்டச்சத்து மற்றும் உணவுத்துறை துறை சார்பாக நாங்கள் வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணுறோம். ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஆர்டினரியாக மைதாவில் உள்ள கேக்கு தான் நம்ம வந்துட்டு சாப்பிட்ருப்போம். பட் நாங்கள் இங்கே வந்துட்டு எந்த வகையான கேக் பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு சிறுதானியங்களை மையப்படுத்தி வந்துட்டு இந்த பழக்க வழக்க சிறுதானிய உணவுப் பொருட்களை பயன்படுத்தி எப்படி வந்துட்டு இந்த பேக்கிங் அண்ட் கன்ஃபெக்ஷனரி கூட்ஸ் வந்து நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத நாங்கள் வந்துட்டு இது பண்ணுறோம். இப்போ சிறுதானியங்கள் நமக்கு நல்லா தெரியும், சிறுதானியங்கள் வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உணவுப் பொருளாக இருக்குது. நிறைய நியூட்ரியன்ஸ் அதில் இருக்குது. உடலுக்கு வந்துட்டு கெடுதி விளைவிக்காத, கேடுதல் நினைக்காத உள்ள ஒரு பொருளாக இருக்குது. ஸோ அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்துட்டு இந்த தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மன்றம் மூலமும் பிஷப் ஹீபர் கல்லூரியில் இருக்கிற ஊட்டச்சத்து மற்றும் உணவுத்துறை சார்பாக இந்த ப்ரோக்ராமை வந்துட்டு நாங்கள் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா எல்லாருமே வந்துட்டு கோஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த சுய உதவிக்குழு மக்கள் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இதில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 5 நாள் ப்ரோக்ராமும் வந்துட்டு இவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நாங்களும் நினைக்கிறோம். அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குது. ரொம்ப நன்றி.